வணக்கம் நண்பர்களே, நம்ம அனுத்ரா history facts series in part 3க்கு வரவேற்கிறேன். இன்று நாம் இன்னும் சுவாரஸ்யமான 5 மறைந்த வரலாற்று தகவல்களை பார்க்கப் போறோம். Let's dive in. முதல் Stonehenge, இங்கிலாந்து. 5000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட Stonehenge மிகப்பெரிய கற்களாலான வட்ட வடிவ அமைப்பு. அந்த காலத்தில் இந்த பெரிய கற்களை எப்படி அங்கு கொண்டு வந்தார்கள், ஏன் அந்த இடத்தில் அமைத்தார்கள் என்பது இன்னும் மர்மமே. இரண்டாம் GreatWallofChina. சீனாவின் மாபெரும் சுவர் 21,000 கிலோமீட்டர் நீளத்தில் பரவியுள்ளது. ஆனால் ஒரு தவறான நம்பிக்கையை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள், இதை விண்வெளியிலிருந்து கண்களுக்கு தெரியும் என்று. உண்மையில் அது சாத்தியமில்லை. ஆனால் அந்த காலத்தில் எப்படி பத்தாயிரக்கணக்கான மக்கள் சேர்ந்து இத்தனை நீளமான சுவர் கட்டினர் என்பது இட்செல்ஃப் அ வண்டர். மூன்றாம் பெட்ரா நகரம், ஜோர்டான். முழுவதும் பாறையில் செதுக்கப்பட்ட பீட்ரா லாஸ்ட் சிட்டி என்று அழைக்கப்பட்டது. நூற்றாண்டுகள் மணல் அடியில் புதைந்து கிடந்த இந்த நகரம் 1800களில் தான் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போதும் அது உலகின் மிக அழகான பண்டைய நகரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. நான்காம் AntikytheraMechanism, கிரீஸ். கடலில் மூழ்கிய கப்பலில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கருவி உலகின் முதல் அனலாக் கம்ப்யூட்டர் என்று கருதப்படுகிறது. இது சூரியன், சந்திரன், கிரகங்கள் இயக்கங்களை கணக்கிட பயன்படுத்தப்பட்டது. அந்த காலத்தில் இப்படி சொபிஸ்டிகேட்டடான கருவி இருந்தது என்பதுதான் மிகப்பெரிய அதிசயம். 5. EasterIslandStatues. Pacific பெருங்கடலில் உள்ள ஈஸ்டர் ஐலண்ட் உள் 900க்கும் மேற்பட்ட மோவாய் சிலைகள் உள்ளன. இந்த மிகப்பெரிய கற்சிலைகளை மக்கள் எப்படி கொண்டு சென்றார்கள், ஏன் அவற்றை உருவாக்கினார்கள் என்பதெல்லாம் இன்னும் மர்மமே. இன்று வரை அது வேர்ல்ட்ஸ் கிரேட்டஸ்ட் ஆர்கியாலாஜிக்கல் மிஸ்டரியாகவே உள்ளது. இந்த சீரீஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாக 4 இன்னும் அதிர்ச்சி தரும் தகவல்கள் வருது. அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐகான் கிளிக் பண்ணுங்க. See you in the next episode. Thanks for watching.